திமுக சார்பாக நடைபெற்ற ஒரு கூட்டத்துல கவிஞர் இனியவன் அப்படிங்கிற ஒரு பொறுக்கி ராஸ்கல் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை குறித்து ரொம்ப இழிவா பேசியிருக்கான். அவன் பேசின அந்த பேச்சுக்கு இந்த தமிழக பாஜக காரங்க எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்க போறோம். கூடவே அந்த பொறுக்கி ராஸ்கலுக்கு நாம நம்மளுடைய பதிலடிகளை கொடுக்கலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஏழமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். திமுகவுடைய பொதுக்கூட்டத்துல பெண்களை குறித்து இழிவா பேசுறது ஒன்றும் புதுசு கிடையாது. அவங்க ஒண்ணு இது மாதிரி இன்னைக்கு நேத்து எல்லாம் பண்ணல. இவங்க தாத்தா காலத்து திமுக, தாத்தா காலத்து திமுகன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்போத்துல இருந்து இப்போ வரைக்கும் இந்த திமுகவுடைய இந்த மேடை பேச்சுகளானது மாறவே இல்லை, அப்படியே தான் இருக்கு. இத மாதிரி மேடைகள்ல அசிங்கசிங்கமா பேசுறதுக்குன்னே தீனி போட்டு வளர்க்குறாங்க போல. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு சொல்லி ஒரு பொறுக்கி பையன் இருக்கான். அவன் எப்படி மேடைகள்ல பேசுவான்னு எல்லாருக்குமே தெரியும். அவன மாதிரியே இப்போ கவிஞர் இனியவன் சொல்லிட்டு ஒருத்தன் பேசிட்டு வந்துட்டு இருக்கான். அவன் அசிங்க அசிங்கமா பேசுறான், காது கூசுற மாதிரி பேசுறான். இந்த லட்சணத்துல அவன் கவிஞர் வேறையாமா. இந்த நாய் கவிஞர்னா அப்ப உண்மையான கவிஞர்கள்லாம் யாரு? இதுல இன்னொரு கொடுமையான விஷயம் என்னன்னா, ஏதோ ஒரு திமுக மேடையில இந்த பொறுக்கி பையன் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை புகழ்ந்து தள்ளியிருக்காரு திமுக எம்பி தயாநிதி மாறன் அவர்கள். மக்கள் விரும்புற திமுக மேடை பேச்சாளர் இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி தான் அப்படிங்கிற மாதிரி அவார்ட்ல வர குத்துகிறாரு. இதெல்லாம் எவ்வளவு கேவலம் தெரியுங்களா? இதெல்லாம் எவ்வளவு கேவலம் தெரியுங்களா? இதுல இன்னும் கர்ண கொடூரமான விஷயம் என்னன்னா, இது மாதிரி தயாநிதி மாறன் அவர்கள் மேடையில இந்த பொறுக்கி பையன் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை புகழும் போது அந்த பொறுக்கி பையன் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வெக்கப்படுறான். சரி, நம்ம மேட்டருக்கு வரலாம். திமுக சார்பாக சமீபத்துல ஒரு கூட்டம் ஒண்ணு நடந்தது. அதுல கவிஞர் இனியவன் சொல்லிட்டு ஒருத்தன் பேசியிருந்தான். என்ன டாபிக்கோ அது குறித்து பேசியிருக்கணும். ஆனா இவன் என்ன பண்ணிருக்கான், சம்பந்தமே இல்லாம மத்திய நிதியமைச்சரான நிர்மலா சீதாராமன் அவர்களை குறித்து ரொம்ப இழிவா பேசியிருக்கான். இங்க சைட்ல அந்த ஒரு குட்டி கிளிப்பிங் போடுறேன், நீங்களும் பாருங்க.
2.5 லட்சம் ஓட்டு எடுத்து நம்ம வீட்டு பெண்ணை பாராளுமன்றத்துக்கு அனுப்பிச்சா எதுக்கு ஒரு மூதேவி முண்டை வந்து உட்கார்ந்துன்னு கேள்வி கேட்கும். அது ஒரு எலெக்ஷனுக்கும் நிற்காது. நான் ஒன்னே ஒன்று கேட்டுக்கிறேன், மரியாதைக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் பாராளுமன்றத்துக்கு போனா அந்த ஊர்க்கா விற்கிற மாமி எதிர்க்க வந்து நின்னா தயவு செஞ்சு ஒரே வார்த்தை கேளுங்க, நான் 2.5 லட்சம் ஓட்டு ஜெயிச்சுட்டு வந்திருக்கேன், உன்னால ஒரு ஓட்டு பெருங்குடியில வாங்குறதுக்கு வக்கு இருந்தா நீ பேசுன்னு சொல்லுங்க. ஏன்னா இந்த நாட்டோட கேடுகாலம் அது மாதிரி. சார், எங்க அப்பா தான் உலகத்திலே உயர்ந்தவர் நான் சொல்லுவேன். லியோனி என்ன கேட்டால் அவங்க அப்பா தான் உயர்ந்தவர் சொல்லுவார். இது வந்து நல்ல தாய் தகப்பனுக்கு பிறந்தவனுக்கு ஒரு ஒரு அறிவு இருக்கும். எங்க அப்பா அவங்க அப்பாவா இருந்தா நான் பாஸ் ஆகிருப்பேன்னு சொல்ல முடியுமா சார்? அப்ப நீ யாரை கேவலப்படுத்துற? ஏண்டா நீ தோத்தன்னு கேட்டா நான் எங்க அப்பா பேர் கருணாநிதி இல்லைன்னா நீ உங்க அம்மாவலடா கேவலப்படுத்துற. ஏண்டா நீ எல்லாம் ஒரு தலைவனா? சரி, இந்த தரத்துல தான் அப்படி இருக்குன்னு பார்த்தா அதுக்கு மேல ஒருத்தன் இருக்கான். அவன் சொல்றான், நான் தாய் தகப்பனாலேயே பிறக்கல, நான் வானத்துல.
ஐயோ,
நான் எல்லா மனிதர்களையும் போல் இயற்கையாக பிறக்கவில்லை, கடவுளால் அனுப்பப்பட்டவன்.
உங்க அப்பா என்னதான் பண்ணிருந்தானு தெரியலையேடா.
இது மாதிரிலாம் கேவலமா, கீழ்த்தரமா, அசிங்கசியமா பேசுறது இவனுங்களுக்கெல்லாம் புதுசு கிடையாது. இவனுங்க அப்போதுல இருந்து இப்போ வரைக்கும் இது மாதிரிதான் பேசி வந்துட்டு இருக்கானுங்க. திமுக தலைமை தயவு செய்து இது மாதிரி கேவலமா பேசுறவனுங்களை தயவு செய்து கண்டிச்சு வைங்க. இவனுங்களாலதான் திமுகவுக்கு கெட்ட பேரே வருது. மோடி அவர்களை குறித்து அவ்வளவு கேவலமா பேசுறா, மத்திய நிதியமைச்சர் அவர்களை குறித்து அவ்வளவு கேவலமா பேசுறா, ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவரா அண்ணாமலை அவர்கள் இருக்காரு, அவரை குறித்து இவ்வளவு இழிவா பேசிட்டு வரா. இவன் இதை மாதிரி பேசுறதுனால என்ன ஆகும்? சோசியல் மீடியால இருக்கக்கூடிய பாஜக ஆதரவாளர்கள் திமுகவினரை குறித்து அசிங்க அசிங்கமா பேசுவாங்க. இப்படிதானே நடக்கும். நீங்க அதை மாதிரி பேசுனீங்கன்னா இவங்களும் அதை மாதிரிதான் ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. இவன் என்ன பேசுறானோ அதே மாதிரி தானே இங்க இருக்கிறவனும் பேசுவான். சோ தயவு செய்து திமுக தலைமையானது இதை மாதிரி பேசுறவங்களை கண்டிக்கணும். இவன் பேசுறா இல்லையா, இதை மாதிரிதான் திமுக இருக்கிற எல்லாருமே பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பொது பார்வைதான் சோசியல் மீடியால இருக்கு. அதுக்கு காரணம் இவனை மாதிரியான ஆட்கள். இவனை மாதிரி ஆட்கள் இதை மாதிரி பேசுறதுனாலதான் எல்லாருமே திமுகவை கழுவி கழுவி ஊத்திட்டு வராங்க. இதுவே இந்நேரம் திமுகவுடைய தலைவர்களை குறித்து பாஜக ஆதரவாளர்கள் இப்படி மேடையில பேசியிருந்தாங்கன்னா இவங்களா சும்மா இருந்திருப்பாங்களா? திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஜால்ரா அடிக்கக்கூடியவர்கள் சும்மா இருந்திருப்பாங்களா? என்னென்னலாம் பேசியிருப்பாங்க, என்னென்னலாம் பேசியிருப்பாங்க, என்னென்னலாம் பண்ணியிருப்பாங்க. ஆனா இந்த பொறுக்கி பையன் இந்த அளவு பேசியிருக்கா, இவன் மீது ஏதாச்சும் கடுமையான நடவடிக்கைகள் இருந்தாங்களா? இல்ல, இப்போ வரைக்கும் எடுக்கல. இந்த பொறுக்கி பையன் பேசின இந்த ஒரு கிளிப்பிங்க இங்கிலீஷ் சப்டைட்டில் எல்லாம் போட்டு தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் அவருடைய ட்விட்டர் பக்கத்துல ஷேர் பண்ணியிருந்தாரு. கடுமையான கண்டனங்களையும் பதிவு செஞ்சிருந்தாரு. இவனை மாதிரி ஆபாசமா பேசுறவங்களை திமுக ஊக்கப்படுத்துது, இவனை மாதிரி ஆட்கள் மீது தமிழக பாஜக சார்பாக ஏதாச்சும் கேஸ் ஃபைல் பண்ணா தமிழக காவல்துறை அதை விசாரிக்கவே மாட்டேங்கிறாங்க. இதுவே பாஜக காரங்க திமுகவை சிறிய அளவுல ஏதாச்சும் கிரிட்டிசைஸ் பண்ணா உடனே தமிழக காவல்துறையை ஏவி அவங்கள கைது பண்றாங்க. ஆனா இவனை மாதிரியான ஆட்களை தமிழக காவல்துறை கைது செய்ய மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரியான கருத்தை அண்ணாமலை அவர்கள் பதிவு செஞ்சிருந்தாரு. தெரியாம கேட்கிற, மூன்றாவது முறையாக பாஜக ஆட்சி அமைச்சிருக்கு, இருந்தாலும் என்ன பிரயோஜனம்? இருந்தாலும் என்ன பிரயோஜனம்? இவனை மாதிரி ஆட்கள் மீது பெருசா உங்களால நடவடிக்கை எடுக்க முடியலையே. நாட்டையே ஆள்றீங்க, ஆனா ஒரு மாநிலத்துல இருக்கக்கூடிய இது மாதிரி ஆபாச பேச்சாளர்கள் மீது உங்களால நடவடிக்கை எடுக்க முடியலையே. இந்தியால எங்கெங்க பாஜக ஆட்சி பண்ணுதோ அந்தந்த மாநிலங்கள்ல இருந்து இவன் மேல ஒரு 40 கேஸ் 50 கேஸ் போட்டீங்கன்னா, இவனை ஒரு 100 முறை அலைய விட்டீங்கன்னா அதுக்கப்புறமா இவனை மாதிரியான ஆட்கள் பேசுவாங்க, வாயை திறப்பாங்க. துருவராத்தின்னு ஒரு யூடியூபர் இருக்கான், அவன் எப்ப பார்த்தாலும் ஃபேக் நியூஸா தான் போட்டுட்டு இருப்பான். அப்படிப்பட்ட சாதாரண ஒரு யூடியூபர் கூட உங்களால அடக்க துப்பு இல்ல அப்படிங்கிற மாதிரி நான் மட்டும் கிடையாதுங்க, பாஜக ஆதரவாளர்களே பாஜகவை காரி துப்பிட்டு வராங்க. உங்களுக்கு கண்டிப்பா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், திரு எல்முருகன் அவர்களை மறுபடியும் மத்திய இணையமைச்சரா போட்டதுக்கு அப்புறமா எல்லாருமே இத மாதிரியான கருத்துக்கள் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப வரைக்கும் பல சேட்டலைட் சேனல்கள் உட்பட பல யூடியூப் சேனல்கள் தொடர்ந்து பல ஃபேக் நியூஸ்களை பரப்பிட்டு தான் இருக்காங்க, அவதூறு செய்திகளை பரப்பிட்டு தான் இருக்காங்க. அவனுங்க மேல எல்லாம் பாஜக ஏதாச்சும் நடவடிக்கை எடுத்தாங்களா?
இல்ல, நடவடிக்கை எடுக்கவே இல்லை. இது மாதிரி உட்கார்ந்துகிட்டு வெறும் கண்டனத்தை மட்டும் பதிவு செஞ்சீங்கன்னா எங்களை மாதிரியான சாதாரண பாமர மக்களுக்கும் உங்களை மாதிரியான பவர்ஃபுல்லான தலைவர்களுக்கும் என்ன வித்தியாசம்? இந்த நாட்டினுடைய பிரதமரை குறித்து இழிவா பேசியிருக்கா, மத்திய நிதியமைச்சரை குறித்து இழிவா பேசியிருக்கா, ஒரு மாநிலத்தின் தலைவரை குறித்து இழிவா பேசியிருக்கா. இவனை உள்ள தூக்கி போட்டு வாயில நாலு மிதி மிதிக்காம உட்கார்ந்துகிட்டு கண்டனத்தை பதிவு செஞ்சுட்டு இருக்கீங்க. சரி, நாம இப்ப இந்த பொறுக்கி ராஸ்கலுக்கு பதிலடிகளை கொடுக்கலாம். இவன் என்ன சொல்லியிருந்தா, நிர்மலா சீதாராமன் அவர்கள் என்ன தேர்தலில் நின்னாங்களா, அவங்க என்ன அத்தனை லட்சம் ஓட்டுகளை வாங்கினாங்களா, அவங்களுக்குலாம் நம்மள கேள்வி கேட்கறதுக்கே தகுதி கிடையாது அப்படிங்கிற மாதிரி தானே சொல்லியிருந்தான். எனக்கு புரியலங்க, இவன் தெரிஞ்சுதான் பேசுறானா இல்ல தெரியாம பேசுறானான்னு. கேபினெட் மினிஸ்டர்னா என்னன்னு இவனுக்கு தெரியுமான்னு தெரியல, ராஜ்யசபா எம்பினா என்னன்னு இவனுக்கு தெரியுமான்னு தெரியல. திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் இப்ப மத்திய நிதியமைச்சரா இருக்காங்க, ஓகேங்களா? சரி, இப்போ இந்த மன்மோகன் சிங்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தார் இல்லையா, 2004ல இருந்து 2014 வரைக்கும் மன்மோகன் சிங்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தார் இல்லையா, அவர் என்ன தேர்தலை நின்று வெற்றி பெற்றவரா? இல்ல, சோனியா காந்தியோடைய ரோபாவா தானே அவர் இருந்தாரு. அவர் எந்த தொகுதியில நின்று போட்டி போட்டாரு, எவ்வளவு ஓட்டுகளை வாங்கினாரு? இன்னும் கொஞ்ச நாள்ல பாருங்க, சோனியா காந்தி உட்பட எதிர்கட்சிகள் இருக்கக்கூடிய பல பேரு ராஜ்யசபா எம்பி ஆக போறாங்க. அவங்க என்ன தேர்தலை நின்று வெற்றியா பெற்றாங்க? மத்தவங்க எப்படி எல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா சோனியா காந்தி அவர்கள் எதனால தேர்தலை நிக்கலன்னா, தேர்தலை நின்னா நாம தோத்து போயிருவோம்னு பயத்துல அவங்க தேர்தல் ஏன் நிக்கல. அடிப்படை அறிவு கூட இல்லாம சாதாரண ரிசர்ச் கூட பண்ணாம ஏதோ பேச கூப்பிட்டாங்க காசு கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு பல்ல இழிச்சுக்கிட்டு வந்து மைக்கு கிடைச்சதே சொல்லிட்டு வாய்க்கு வந்த மாதிரி பேசி இப்போ பிரச்சனையில மாட்டி பல பேர்கிட்ட அசிங்க அசிங்கமா திட்டு வாங்கிட்டு இருக்கான் இந்த பொறுக்கி ராஸ்கல் இனியவன். இவன் பேரை பாருங்களேன், இனியவனா, வாயை திறந்தா சாக்கடை மாதிரி நாறுது. இந்த லட்சணத்துல இவன் பேரு இனியவனா. அப்படியே இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க கொஞ்சம் பாருங்க.
சென்னை பெருங்குடியில் கடந்த 17ஆம் தேதி நடந்த திமுக கூட்டத்தில் பேச்சாளர் இனியவன் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் குறித்து அவதூறாக பேசியது சர்ச்சை ஏற்படுத்தியது. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி போல ஆபாச வார்த்தைகளால் வசைபாடினார். இனியவன் பேச்சுக்கு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கடும் கண்டனம் தெரிவித்திருந்தார். பாஜக பெண் தலைவர்களை பற்றி அவதூறாக பேச பேச்சாளர்களை திமுக அரசு ஊக்குவிப்பதாகவும் சம்பந்தப்பட்ட நபர் மீது போலீசார் உடனே நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அண்ணாமலை வலியுறுத்தியிருந்தார். இனியவன் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என டிஜிபி அலுவலகத்தில் பாஜக மாநில துணைத் தலைவர் கரு நாகராஜன் புகார் மனு அளித்தார். இனியவனின் தரக்குறைவான பேச்சு பற்றி தேசிய மகளிர் ஆணையத்துக்கும் புகார்கள் பறந்தன. இந்த புகார்களின் அடிப்படையில் தமிழக போலீஸ் டிஜிபி சங்கர் ஜிவாலுக்கு தேசிய மகளிர் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. இனியவனுக்கு எதிரான புகார்கள் தொடர்பாக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து 3 நாட்களுக்குள் பதிலளிக்க வேண்டும் என டிஜிபி சங்கர் ஜிவாலுக்கு தேசிய மகளிர் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது.
இந்த பொறுக்கி ராஸ்கல் மேல NCW கிட்ட கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தாங்க. அவங்க பாத்தீங்கன்னா தமிழக டிஜிபி கிட்ட இன்னும் ஒரு 3 நாள்ல இவன் மேல என்னென்ன நடவடிக்கை எடுத்தீங்க அப்படின்னு நீங்க சொல்லணும்னு சொல்லிட்டு சம்திங் ஏதோ ஒரு நோட்டிபிகேஷன் சென்ட் பண்ணியிருக்காங்க. 3 நாள் ஆயிடுச்சு, ஓகேங்களா? 3 நாள் ஆயிடுச்சு. நான் இதுக்காக தான் வெயிட் பண்ணேன். நான் இவ்வளவு நாள் இந்த வீடியோவை போடாததுக்கான காரணமே இதுதான். இவன் மேல என்ன மாதிரியான ஆக்ஷன் எடுக்க போறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம ஒட்டு மொத்தமா இதை வீடியோவா பண்ணலாம் சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணேன். ஆனா பாருங்க, இப்போ வரைக்கும் இவன் மேல பெருசா எந்த விதமான ஆக்ஷனும் எடுக்கவே இல்லை, எடுத்த மாதிரி தெரியவும் இல்லை.
ஒருவேளை எடுத்திருந்தாங்கன்னா கண்டிப்பா செய்திகள்ல வந்திருக்கும். பட் இந்த பொறுக்கி ராஸ்கல் இனியவன் மேல எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை. பாஜக சகிப்புத்தன்மையோட இருக்கிறதுலாம் நல்லதுதான், ஓகேங்களா, நல்லதுதான். ஆனாலும் இந்த அளவு சகிப்புத்தன்மையோட இருப்பீங்க? பாஜகவோட முக்கியமான தலைவர்கள் குறித்து இவன் இவ்வளவு இழிவா பேசி வச்சிருக்கான். ஆனாலும் நீங்க எப்படி இவ்வளவு அமைதியா இருக்கீங்கன்னு தெரியல. ஏன் நாளுக்கு நாள் பாஜக இவ்வளவு ஒஸ்ட் ஆயிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னு தெரியல. பாப்போம், இவன் மேல, இந்த பொறுக்கி ராஸ்கல் மேல என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். அவங்க கொடுத்த 3 நாள் முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறமாவாச்சும் இவன் மேல ஏதாச்சும் ஆக்ஷன் எடுக்கிறாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ அவ்வளவுதான் guys இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.